நாளைக்கான வீடியோவில் என்ன நடக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ வந்துட்டு செம்ம சூப்பராக இருக்குங்க, பயங்கர ஃபன்னாக கூட இருக்குது. ஃபஸ்ட்டு சீனில் வந்துட்டு அந்த ரவுடிங்களை போட்டு அடி அடின்னு அடிச்சுட்டு மைதிலியை வந்துட்டு அங்கேருந்து கூட்டு போகும்போது அஞ்சு குல ஆறுமுகம் வந்துட்டு அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காரு அழுதுகிட்டேவும். என்ன நீ தான் அஞ்சு குல ஆறுமுகமா அப்படின்னு கேட்க, ஐயா தம்பி அதெல்லாம் சும்மா வாழை மரத்தை வெட்டி வந்தது அப்படின்னா யாருன்னு எனக்கு தெரியாதே அப்படின்ற மாதிரி சொல்ல, ஒழுங்காக இருந்துக்கோ பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு விறு விறுன்னு இவங்க வந்துட்டு அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறாங்க. அப்பாடா தப்பிச்சோம், இவன் என்னப்பா என்ன அடி அடிக்கான் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கே யோசிச்சுட்டு இருக்க, அடுத்து வந்துட்டு இங்கே மண்டபத்தில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ஐயோ எப்பயோ போனார் என்ன ஆளை காணுமே அப்படின்னு சொல்லிட்டு தீபா பதட்டத்திலே வாசலே பார்த்துக்கிட்டு இருக்க அந்த இடத்துக்கு வந்துட்டு கார்த்தியும் மைதிலியும் வராங்க. அதை பார்த்து வந்து தீபா சந்தோஷப்படுறாங்க. அண்ணி உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா தானே இருக்கீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, எனக்கு என்ன பிரச்சனை, தம்பி வந்து அந்த ரவுடிங்கெல்லாம் அடிச்சு வெளுத்துட்டாங்க, அதை பார்த்து எனக்கே சந்தோஷமா இருந்துச்சு, என்ன பார்க்கறதுக்கு நீ தான் அந்த இடத்துல இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிங்க அண்ணி நீங்கள் போய் ரெஸ்ட் எடுங்க பாவம் அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி அமுச்சு விட்டதும், எங்க நான் உங்ககிட்ட ஒன்றே ஒன்று கேட்கவா அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னது கேளுங்க அப்படின்றாங்க. இல்லை நான் சொன்னேன்னு தானே அண்ணியை போய் காப்பாற்றுனீங்க, அது மட்டும் இல்லை என் உயிருக்கு ஆபத்துன்னு தானே எனக்காக போனீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரி இப்போ அதுக்கு என்னங்க அப்படின்னதும், இல்லை அப்போ என் மேலே லவ் இருக்குன்னு தானே அர்த்தம், ஒத்துக்கோங்களேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, இல்லை இதுக்கு முன்னாடி உங்களுக்கு வந்துட்டு ஆபத்து ஏற்படுறப்போ நான் எத்தனை தடவை வந்துட்டு சண்டை போட்டிருக்கேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, கல்யாணத்துக்கு முன்னாடி அப்புறம் இப்போது அப்புறம் அத்தை கூடன்னு ஒரு பத்து பதினஞ்சு தடவை இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போல்லாம் உங்களுக்காக காப்பாற்றும் போது வராத லவ் உங்கள் அண்ணியை காப்பாற்றும் போது வந்துடுதா, ஏங்க நீங்கள் போய் பெட்டராக ட்ரை பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறேன். சே என்ன செஞ்சாலும் இவர் வந்துட்டு நம்ம பக்கமே வரமாட்டுறாரு, என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு தீபா யோசனையில் இருக்காங்க. அடுத்த சைடு வந்துட்டு ஐஸ்வர்யா குரூப்பை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன பாட்டி அவங்ககிட்ட இருந்து இன்னும் ஃபோனே வரக்கானும், என்ன வேலையை ப பக்காவாக முடிச்சிருப்பானா என்ன, ஏன்டி இப்படி சந்தேகப்பட்டே கேட்டுட்டு இருக்கீங்க, ஏதோ மொதல் டைமு ரம்யா மைதிலின்னு தப்பு பண்ணிட்டான், இப்போலாம் அப்படி பண்ணவே மாட்டான், அதெல்லாம் கரெக்டாக பண்ணிடுவான் அப்படின்ற மாதிரி சொல்ல, என்னமோ அவனை பார்த்தா எனக்கு நம்புற மாதிரி தெரில அப்படின்னு சொல்லி இந்த திக்க வந்துட்டு ரூபா சொல்லிட்டு இருக்க, அப்போ வந்துட்டு கரெக்டாக அந்த அஞ்சு கிலோ ஆறுமுகம் வந்துட்டு ஃபோனை பண்ணுறான். அப்போ வந்துட்டு வேமா ஐஸ்வர்யா வந்துட்டு உனக்காண்டி தான் காத்துட்டு இருந்தோம், என்னாச்சு தீபா வந்தாளா, அவள் கதையை முடிச்சிட்டிங்களா அப்படின்ற மாதிரி கேட்க, தீபா நொந்தாளாவா, அவள் ஒன்றும் வரல அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ யார் வந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா கேட்க, அவள் புருஷன் தான் வந்தா, வந்து ஆடி ஆடி நான் அடிச்சு அந்த கடத்தி வச்சிருந்தாலே கொண்டு போயிட்டா அப்படின்ற மாதிரி சொல்ல, வெக்கமால எப்படி சொல்றதுக்கு, ஒருத்தனை வந்துட்டு சமாளிக்க உங்களுக்குலாம் துப்பு இல்லை, இதில் பேர் மட்டும் அஞ்சு குலம் ஆறுமுகமா அப்படின்ற மாதிரி சொல்ல, ஏ அவனோட நாடி நரம்பு சதை எல்லாமே அடிக்கின்னு ஊறி போயிருக்கும் போல, அவன் கையில் அடி வாங்கி பாருங்க அப்போ தெரியும் உங்களுக்கு, அவங்கிட்டலாம் அடி வாங்கி நம்மளாலாம் உசுரோடு இருக்க முடியாது, இனிமேல் இந்த மாதிரி ப்ராஜெக்ட் எல்லாம் நம்மக்கிட்ட கொடுக்காதீங்க, ஒரு வருஷம் இல்லை ரெண்டு வருஷம் என்னை காலே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த வேலையிலேருந்து ராஜினாமா பண்ணிடுறேன்னு சொல்லிட்டு அவன் ஓடி போயிடுற. பார்த்தீங்களா பாட்டி கடைசி நேரத்தில் எப்படி காலவாரி விட்டுட்டான்னு ச்சே அப்படின்னு வந்துட்டு சொல்ல, அவன்லாம் வந்து அவனுக்கு இந்த பேர் வச்சிருக்காது, அவனா வச்சுட்டு சுற்றிட்டு இருந்திருப்பான் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திக்கா வந்துட்டு ரூபஸ்ரீ சொல்லிட்டு இருக்காங்க.
சரி சரி வேறு ஏதாவது பிளான் தான் பார்க்கணும், என்னைக்காவது ஒரு நாள் நம்மக்கிட்ட சிக்காமல போயிடுவா அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா புலம்பிட்டு இருக்காங்க. அடுத்த சைடு ரியாவை போலீஸை தான் காமிச்சிட்டு இருக்காங்க. ரியாவை கொண்டு போய் ஒரு இடத்துல வைக்கிறாங்க. நாளை காலையில் பத்து மணி வரைக்கும் நீங்கள் இங்கே தான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்ல, எதுக்குன்னு சொல்லிட்டு காரணம் தெரிஞ்சுக்கலாமா அப்படின்ற மாதிரி சொன்னதும், நான் வேல்யூபிளான காரணம் சொன்னால் நீங்கள் என்ன செய்வீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, சரின்னு ஒத்துக்கிட்டே இருப்பேன் அப்படின்றாங்க. அப்படி இல்லைனா நான் வந்துட்டு இருக்க மாட்டேன்னு சொல்லுவேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, அப்போ எந்த காரணமும் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்னால் முடியாது, நீங்கள் கண்டிப்பாக இங்கே தான் இருந்தாகணும், அப்படி இல்லைனா போலீஸ் ஸ்டேஷனில் கூட்டு போய் வைக்க வேண்டியது இருக்கும், அதுக்கு உங்களுக்கு இதுவே பரவாயில்லன்னு நினைக்கிறேன், ஒழுங்காக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்த விட்டு போலீஸ் கிளம்பிட கா காவலுக்கு ரெண்டு போலீஸே வந்துட்டு விட்டு போகிறாங்க. இதை உடனே போய் கார்த்திகிட்ட சொல்ல, நல்ல வேலை பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks அப்படின்றாங்க. இருக்கட்டும் பரவாயில்ல கார்த்தி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் ஃபோனை கட் பண்ணிடுற. எங்கிட்ட வந்துட்டு ர ரம்யா கிட்ட இதெல்லாம் வந்துட்டு கால் பண்ணி சொல்கிறாங்க, என்னை இந்த மாதிரி ஒரு இடத்துல அடைச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, கண்டிப்பாக இது அந்த கார்த்தியோட வேலையாக தான் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு, சரி நீ இப்போ இருக்கிற லொக்கேஷனை வந்துட்டு எனக்கு அமுச்சு விடு, அதுக்கடுத்து எனக்கு ஃபோனே பண்ணாத, சிம்மையும் உடச்சி போட்டுரு, நம்ம பேசிகிட்டு இருந்தோம்னா கண்டுபிடிச்சிருவாங்க, நானும் சிம்மை உடச்சி போடுறேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, சரின்னு சொல்லிட்டு அது மாதிரியே வந்துட்டு இவள் லொக்கேஷன் அமுச்சு விட்டுற. அங்கிட்டு வந்துட்டு ரம்யா சிம்மெல்லாம் உடச்சி போட்டுட்டு இருக்காங்க. அடுத்துட்டு வந்துட்டு மண்டபத்தில் தான் காமிச்சிட்டு இருக்காங்க. நடுவில் நின்றுட்டு நம்ம தீபாவோட அப்பா நாதஸ்வரம் வாசிக்க ஆரம்பிக்கிறாரு. இந்த இந்த பாட்டை பாடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகா ஒரு பாட்டு சொல்ல, அபி வந்துட்டு நலம்தானா பாட்டு நாதஸ்வரம் வாசிங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு மாற்றி மாற்றி சொல்ல, அவர் வந்துட்டு பயங்கரமாக வந்துட்டு வாசித்துட்டு இருக்காரு. அப்புறம் எல்லாருமே சேர்ந்து கிளாப் பண்ணுறாங்க. கீழே வந்ததுமே சூப்பராக வாசித்தீங்க, இந்த மாதிரியெல்லாம் வாசிப்பை கேட்டு எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா, அதெல்லாம் மலரும் நினைவுகள், இப்போல்லாம் யாரும் இந்த மாதிரி வாசிக்கிறது கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்ல, ரொம்ப thanks, நீ வந்துட்டு கண்ணுக்கு மட்டும் கிடையாது செவிக்கும் விருந்து வச்சிட்ட அபி அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகா அவங்க சொல்கிறாங்க. இந்த தேங்க்ஸை நீ எனக்கு சொல்லக்கூடாது, என் சம்மந்திக்கு தான் சொல்லணும், அவர் தானே உசுரை கொடுத்து வாசித்தாரு அப்படின்ற மாதிரி சொல்ல, ரொம்ப தேங்க்ஸுங்க அப்படின்றாங்க. இருக்கட்டும் பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தீபாவோட அப்பா சொல்ல, இங்கிட்டு வந்துட்டு தீபாவோட அம்மா சொல்கிறாங்க, எங்க அவர் இப்போ வாசிக்கிறதெல்லாம் ரொம்ப கம்மி, முன்னாடியெல்லாம் எவ்வளோ நல்லா சூப்பராக வாசிப்பார் தெரியுமா, இப்போ அவருக்கு ஹார்ட் பிரச்சனை இருக்கிறதுனால தான் கொஞ்சம் சுமாராக வாசித்துட்டு இருக்காரு, அவரோட வாசிப்பை கேட்டு தானே நான் அவரை கல்யாணமே முடித்தேன் அப்படின்ற மாதிரி சொல்ல, ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு அம்பிகா அவங்க சிரிக்கிறாங்க. அடுத்து தீபா சொல்கிறாங்க, முதல்ல எங்கள் அப்பா வாசித்த பாட்டை ரசிக்க ஆரம்பித்தாங்க, அடுத்து எங்கள் அப்பாவே ரசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்க எல்லாருமே வந்துட்டு பயங்கரமாக அவங்கள கலாய்ச்சி வந்துட்டு சிரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ காதல் பறவைகளா அப்படின்னு சொல்ல அவங்க அம்மா வந்துட்டு வெக்கப்படுறாங்க. கார்த்தி வந்துட்டு இதெல்லாம் பார்த்து அப்படியே சந்தோஷப்பட்டு சிரிச்சுக்கிட்டு இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ வந்துட்டு முடிஞ்சிருது.